உங்களுக்கு உங்களுக்கு
சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? அழகு பிள்ளை சா இது நிர்மலா தங்கப்பிள்ளை சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. லைக்கு போட்டாச்சு சிஸ்டர். நன்றிடா என் தங்கமே. அழகு பார்த்து பத்திரம் அழகு.
சரியா? நல்லா தண்ணி
குட்டீஸ் எல்லாம் என்ன பண்றாங்க? விளையாடுறாங்க நிர்மலாமா. சவுண்டு கேக்குதா? நல்லா இருக்காங்கடா, எல்லாரும் நல்லா இருக்காங்க நிர்மலா. ஸ்ரீதேவிய காணோம் அண்ணா. மகேஷ்மா லைவ் போட்டிருக்குன்னு நினைக்கிறேன் அண்ணா, செக் பண்ணுங்களேன். பாய் பாய் அண்ணா, ரொம்ப நன்றி அண்ணா. லைவ் வந்தமைக்கு ரொம்ப நன்றி. கேக்குது சிஸ்டர். சரிடா சரிடா. சாப்பிட்டாச்சா நிர்மலாமா? வீட்டில் பசங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா? ஓன் வாய்ஸ் பாட்டு சூப்பர் சூப்பர், வேற லெவல். சந்தோஷமா இருந்துச்சு, எனக்கு சிரிப்பு வந்துருச்சு கடைசியில.
கையெடுல.
ஃபேன் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுல பாலாஜி, அதனால அப்படியே ஓடுது.
ஸ்பீடாக போய் சுத்த மாட்டேங்குதுமா.
ஸ்பீடாகவும் சுத்த மாட்டேங்குது, சவுண்டு வந்துருச்சு பாரு.
ம். அஞ்சு வருஷம் ஆச்சா?
ம் சிஸ்டர் என்ன ஆச்சு? நெட்டு சுத்துது, தெரியலடா, என்னன்னு தெரியலடா. போய் பார்த்தேன் மகேஸ்வரி சிஸ்டர் லைவை காணமே. அப்படியாடா தங்கமே, அப்போ போடலை போல. மகேஷ்க்கு வந்து ரியல்மி செட்டு அது செட் ஆகலடா, அதிகமாக சூடேறுது லைவ் போட்ட உடனே. நார்மலாக யூடியூப்ல பத்து நிமிஷத்துக்கு மேலே படமே பார்க்க முடியலையாம். லைக்கு போட்டாச்சு சிஸ்டர், நன்றி தங்கமே. ரெண்டு ஐடிலையும் போட்டிங்களா? ரொம்ப சந்தோஷம் தங்கமே. நிர்மலா ரொம்ப சந்தோஷம். நிர்மலாவெல்லாம் நான் நேரில் பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் கண்டிப்பாக.
ஆமாம் சிஸ்டர், மகேஸ்வரி அம்மா சொன்னாங்க. ஆனால் கடைக்காரங்க சீட்டிங் பண்ணியிருக்காங்க சிஸ்டர். கண்டிப்பாடா. ஒருவேளை பழைய செல்லை தான் கொடுத்துருப்பாங்க போல எனக்கு தோணுது. என்னன்னே தெரிலடா. பதினஞ்சாயிரம் அந்த செல்லு, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, பதினஞ்சாயிரம் ரூபா. சரி அக்கா, சாப்பிட்டு வரேன். சரி தங்கமே, அழகு, உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ. பார்த்து பத்திரம் அழகு தம்பி. நாளைக்கு லைவ்ல எனக்கு சொல்லிடணும், அக்கா நான் நல்லா இருக்கேன் அக்கான்னு. அழகுமா. சரி சரி, சாப்பிட்டுட்டு தூங்கு போ. தூங்கி ரெஸ்ட் எடு அழகு. சிறு சிறு சேர்த்து வச்சு கஷ்டப்பட்டு வாங்கின ஃபோன் எப்படி நஷ்டம் பண்ணால் எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் சிஸ்டர். கண்டிப்பாடா, கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும் சிஸ்டர். I miss you. ஓகேடா ஓகேடா. யூடியூப்பில் சந்திக்கிற அத்தனை பேரும் எனக்கு அண்ணா தம்பியாக அக்கா தங்கச்சியாகத்தான் என்னுடன் உடன்பிறப்புக்கள் தானே. சூப்பர் சூப்பர். வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லோரையும் சந்திக்கலாம். சூப்பர்டா சூப்பர்டா. சரி அக்கா, நீங்கள் பார்த்து வேலையை பாருங்க அக்கா. ஓகேம்மா அழகுமா, நான் பார்த்துக்கிறேன். நீ உடம்பு பத்திரமா பார்த்துக்கோ, பார்த்து பத்திரமா வேலை பாரு. நாளைக்கு லைவ்ல மட்டும் அக்கா நான் நல்லா இருக்கேன், எப்படி உடம்புக்கு எப்படி இருக்கு மட்டும் எனக்கு ஒரு தடவை சொல்லிடணும் தங்கப்பிள்ள. அழகு சகோதரா இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டாங்க நம்ம நிர்மலா. நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம நிர்மலா தங்கப்பிள்ள. யூடியூப் இப்போ ஏதோ ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குடா, ஒரு வீடியோ மாதிரி ஒன்று வச்சிருக்கு. அதை டச் பண்ணால் என்ன வருங்கிறது தெரியல. ஒருவேளை இந்த லைவ்ல வீடியோ மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓடுதுல, அந்த மாதிரி இது இது இருக்கா எப்படிங்கிறது எனக்கு தெரில. ஆனால் இன்னும் செக் பண்ணல, செக் பண்ணாமல் வச்சுருக்கேன்.